வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம கிட்ட குலதெய்வ பானை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு முறை நம்ம ரெடி பண்ணி நிறைய பேர் வாங்கிட்டாங்க. கொஞ்சம் இல்லாமல் இருந்தது, இப்போ நிறைய ஸ்டாக்குகள் வந்துடுச்சு. அந்த தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக நான் பகிர்ந்துக்கிறேன். குலதெய்வ பானை எப்படி பூஜை பண்ணுறது, எப்படி வாங்குறது, அதை பற்றின மறுபடியும் ஒரு தெளிவான பதிவு தான். ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே தட இங்கே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கடன் பிரச்சனை, வீட்டில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருக்கும், கந்திஷ்டியால் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் தடை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தினாலேயே நிறைய சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், திருமண வாரம் தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுன்னு நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடியது சின்ன சின்ன தடைகள்னால தான். சின்ன சின்ன கந்திஷ்டி நிறைய பேர் இவங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயமே பல தடைகளை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரியான குடும்பத்துல நடக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளா இருக்கட்டும், தொழில்ல வந்து நிறைய நஷ்டமாகும். எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு லாபம் இருக்காது, அப்படியே முடங்கி போயிருக்கும். பக்கத்து கடைக்கு ஆள் போறாங்க, நம்ம கடைக்கு ஆள் வரலையேன்னுலாம் யோசிப்போம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் என்னோட காதுக்கு நிறைய பேர் கொண்டு வந்தீங்க. முக்கியமா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரவே இல்லைம்மா, ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஒரு கடன் வாங்கினா ஓராயிரம் கடனா இன்னைக்கு எங்களுக்கு மூழ்கிற அளவுக்கு இருக்கு. இந்த கடன்ல இருந்து நாங்க வெளியில வரணும், எங்களுக்கு ஒரு தீர்வு வேணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்ட பல நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அவங்களுக்காகவே அம்மா மெனக்கெடுத்து இந்த குபேர குலதெய்வ பானையை வந்து உருவாக்கினேன். இந்த உருவாக்கின பிறகு அதற்கு வரவேற்பு அதிகமான வரவேற்பு, நிறைய பேர் வாங்கி இப்போ உடனே பல பேர் வந்து மறுபடியும் எங்களுக்கு கொடுங்க, பக்கத்து வீட்டில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி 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 இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறது நம்மளுடைய இந்த குபேர குலதெய்வ பானை. அந்த ஒரு பானை இப்போ பூஜை செய்து ரெடியாக இருக்கிறதுனால இந்த ஒரு பதிவை கொடுத்துருக்கேன். குபேர குலதெய்வ பானை. இந்த பானையில குலதெய்வத்திற்கு உகந்த அத்தனை பொருட்களும் நிரப்பி யாகத்துல வைத்து நம்ம வந்து கொடுக்குறோம். இங்க சுயம்பு நாகம்மாள், சுயம்பு நாகலட்சுமி வாராகி தாயும் நாகபுரத்து இறைவிகளாக இங்க வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்களுடைய யாகத்துல வச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குபேர இயந்திரம் சுத்தி இருக்கக்கூடிய இந்த எல்லா பொருட்களுமே இந்த நீங்க வாங்கக்கூடிய பணத்திற்கும் மேலான அருளை கொடுக்கக்கூடியதுதான் இந்த குலதெய்வ பானை, குபேர இயந்திரம் பொறிக்கப்பட்ட இந்த பானை. வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான், பானைகள் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. ஏன்னா தீர்ந்த பிறகு கிட்டத்தட்ட இந்த பத்து நாளும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்கு தான் இந்த ஒரு பதிவே நான் கொடுக்குறேன். நீங்க தேவைப்படுறவங்க உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. தீர்ந்த பிறகு கேட்கும்போது நாள் ஆகுது. ஏன் அப்படின்னா நம்ம வாங்கி அதை ரெடி பண்ணி அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேகரித்து யாகத்துல வச்சு நம்ம கொடுக்கறதுக்கு நாள் ஆகுது. அதனால இருக்கிறத உடனே ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரியா? இந்த பானையில நாலு வகையா இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரிகிற மாதிரி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கூட எந்த பானை வேணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் கேட்டீங்கன்னா விலை என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நீங்க பணம் ப போட்டுட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுத்து வாங்கிக்கலாம். இதுல ரெண்டாவது வகையா பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் சின்ன பானை. இது ரெண்டாவது வகையான பானை, குபேர இயந்திரம் பதிக்கப்பட்ட இந்த குலதெய்வ பானை. அடுத்து இந்த ஒரு பானை உயிரோட்டமான அம்மனினுடைய பரிபூர்ண சக்தி நிறைந்த குபேர குலதெய்வ பானை. குபேரனுடைய இயந்திரம் பதிக்கப்பட்ட முழுக்க முழுக்க குலதெய்வத்தினுடைய பேரருள் நிறைந்த இந்த பானை. அத்தனை பிரச்சனைகளும் தூள் தூளாக அப்படி பொடி பொடியாக அப்படியே மாறிட்டே இருக்கிறத உங்களால உணர முடியும். அவ்வளோ தூரம் சக்தியோடு நிறைந்த இந்த குலதெய்வ பானை. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. சரியா? வியாபார ஸ்தலங்கள்ல வைக்கலாம், வீட்டில் பூஜை அறையில வைக்கலாம். என்னம்மா பூஜை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குலதெய்வத்திற்கு என்ன பண்ணுவோம், தினமும் ஒரு டம்ளர் தண்ணீர் சுத்தமாக வச்சாலே அதுவே போதும், அவங்க ஏற்றுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நெய்வேத்தியம் வைக்க போகிறோம். அதுவும் இல்லைன்னா நித்திய நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளி செவ்வாய்க்காவது நெய்வேத்தியம் வச்சு சாம்பிராணி காமிச்சு பத்தி சூடம் காமிக்கிறது போதுமானது. இல்லைங்கிறவங்க தினமும் ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் தண்ணியோ அல்லது கல்கண்டோ வந்து நைவேத்தியமாக வச்சுக்கிறது சிறப்பு. விளக்கு மண் அகல் விளக்குல விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். சரியா? அடுத்து ரொம்ப வாங்கவே முடியலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொன்னவங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப குட்டியா இந்த பானையும் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்க கஷ்டப்படுறவங்கள இருந்து எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்தணுங்கிற அந்த நோக்கத்தினாலதான் நான் தயார் பண்ணது. இதுவும் குபேர குலதெய்வ பானை. இந்த பானையும் கிட்டத்தட்ட நான்கு வகையான பானை வந்து நம்ம கிட்ட கிடைக்குது. தேவைப்படுறவங்க பானை ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்க வாங்கக்கூடிய இந்த பொருள் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அளவிலான துன்பங்களை வந்து மாற்றி கொடுக்கும். முக்கியமா கண் திருஷ்டிக்கும் நம்மளை பிடிச்சிருக்கிற கெட்ட பீடைத்தனமான பல விஷயங்கள் போக்குறதுக்கும் வந்து நம்மளுடைய கண்திஷ்டி இயந்திரம். இந்த இயந்திரம் தொழில் செய்ய இடத்துல முன்னாடி வச்சாலும் சரி, வீட்டு வாசல்ல மாட்டிக்கிட்டாலும் சரி, எல்லா நல்ல வைப்ரேஷனும் வீட்டுக்கு வர்றதுக்கு இதை அலோவ் பண்ணும். கெட்டது இருந்தா அப்படியே ஸ்டாப், அப்படியே நில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி நிறைந்த இந்த இயந்திரமும் நம்ம கிட்ட கிடைக்குது. தேவைப்படுறவங்க இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அவைலபிள் தான் இருக்கு. சரியா? சரி, இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.